மண்பானை உடையும் சத்தம். பயந்து போய் தன்னோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வந்து பார்க்கறான். நிறைய களிமண் பானைகள், சிலது மூடி இருந்தது, சிலது காலியா இருந்தது. தங்கம் இருக்கும்னு புதையல் இருக்கும்னு திறந்து பார்த்தா அவங்களுக்கு புரியாத பாஷையில தோலில் எழுதப்பட்டு துணியில் மடக்கப்பட்டிருந்த சுருள் கிடைக்குது. அப்போ கிடைச்ச ஏழு சுருள்களை எடுத்துட்டு இது மதிப்புள்ளதான்னு கேட்கிறாங்க. இருபதாம் நூற்றாண்டுல மிகப்பெரிய ஆர்கியாலஜிக்கல் கண்டுபிடிப்புன்னு அவங்களுக்கு தெரியல. ஆட்டுக்குட்டியை தேட நம்மளோட மேய்ப்பனுக்கு சம்பந்தப்பட்ட செய்திகள் கிடைக்குது. ஒரு bible நூலகத்தையே கண்டுபிடிக்கிறாங்க. பல வருடங்களா மறைக்கப்பட்டது வெளிப்பட்டது. இப்போ இந்த ஸ்க்ரால்ஸோட மதிப்பு தெரியுது. இன்னும் பல சுருள்கள் தேடும் வேலை ஆரம்பிக்குது. பத்து வருடங்கள்ல மேலும் பத்து குகைகள் கண்டுபிடிக்கப்படுது. மொத்தம் தொள்ளாயிரம் மேற்பட்ட சுருள்கள் கிடைக்குது. வறண்ட பாலைவன வானிலையில் அது பல ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்டது. அதுல என்ன இருந்தது? ஏசாயா எழுதிய முழு புத்தகம், ஜெனசிஸ்ல சில பகுதிகள், எக்ஸோடஸ், சங்கீதங்கள், தீர்க்கதரிசிகளோட புத்தகங்கள். நமக்கு தெரிஞ்ச ஹெப்ரு பைபிளை விட பல ஆயிரம் வருடம் பழமையான சுருள். இதுல ஆச்சரியம் என்னன்னா இதுல எனோக் புத்தகமும் இருந்தது. பைபிள்ல இடம்பெறாத ஒரு மர்மமான புத்தகம். கே ஃபோர்ல எனோக் புக்கோட பதினோரு பிரதிகள் அராமிக் மொழியில கிடைத்தது. அதுல ஃபாலன் ஏஞ்சல்ஸ், பெருவெள்ளம், வானத்தில் நடந்த விசுவாச போர்கள் பற்றி குறிப்பு இருக்கு. இதுல இருந்து த அதே போல எசன்ஸ் என்னும் யூத குழுவின் வாழ்க்கை வரலாறும் நம்பிக்கையும் வெளிப்பட்டது. நல்லதுக்கும் தீமைக்கும் நடக்கும் கடைசி போருக்கு தயாரா இருந்தாங்க. இன்னும் பல சுருள்கள் புரிந்து கொள்ளவே முடியல. இதுல நம்ப முடியாதது என்னன்னா ஒரு ட்ரெஷர் மேப் காப்பர் ஸ்க்ரால்ல இருந்தது. அறுபத்தி நான்கு இடங்கள்ல தங்கமும் வெள்ளியும் இருக்கிறத காட்டுது. ஆனா இன்று வரை ஒன்றும் கண்டுபிடிக்கல. சரிங்க, இப்போ இதெல்லாம் எப்படி நம்புறது? இந்த ஸ்க்ரால்ல, அதாவது சுருள்ல எழுதப்பட்ட காலத்தை தீர்மானிக்க பல சோதனைகள் செய்யறாங்க. கார்பன் டேட்டிங் எனப்படும் ரேடியோ கார்பன் பரிசோதனையில jesus பிறப்பதற்கு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே எழுதப்பட்டதுன்னு தெரிய வருது. அதுல இருந்த எழுத்து விதிகளை அடிப்படையாக வச்சு எழுதுனது யாருன்னு செக் பண்ணியிருக்காங்க. ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க தான் எழுதியிருக்கதா பல ஆதாரங்கள் இருந்தது. அவங்க யாருன்னு தெரியுமா? அவங்க தான் எசன்ஸ், ரோமர் ஆட்சியில வாழ்ந்த ஆன்மீக யூதர்கள். அந்த காலத்துல ஒரு புக் கையால எழுத பல வருடங்கள் ஆகும். ஆனா இந்த எசன்ஸ் சமூகத்தினர் அவங்களோட வாழ்க்கையை இதற்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. இந்த Scrolls வெறும் நூல்கள் இல்ல, ஒரு தலைமுறை ஆன்மீகத்தில் வாழ்ந்ததை நிரூபிக்கும் சாட்சிகள். ஃபர்ஸ்ட் இந்த Scrolls எல்லாம் பிரைவேட் ப்ராப்பர்ட்டியாக தான் இருந்தது. விற்பனைக்கு கூடன்னு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. Old Hebrew manuscript for sale, a wonderful gift அப்படின்னு நியூஸ் பேப்பர்ல ஆட் வந்திருக்கு. பிறகு இஸ்ரேல் கவர்மெண்ட் இந்த ஸ்க்ராலை மீட்டெடுக்க கடும் முயற்சி எடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இஸ்ரேல் நாட்டு உருவாக்கமும் இந்த ஸ்க்ராலின் கண்டுபிடிப்பும் ஒரே காலத்துல நடந்தது ஒரு சின்ன அதிசயம். அதுக்கு அப்புறம் இந்த ஸ்க்ரால்